மகாராஷ்டிராவில் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை கிளம்பியிருக்கு. பூனே நகரத்துல இருக்கிற சனி வார்வாடான்னு ஒரு பழமையான கோட்டை இருக்கு. அங்க சில முஸ்லிம் பெண்கள் தொழுகை, அதாவது நமாஸ் பண்ணிருக்காங்க. அதோட வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. இது ஒரு சாதாரண விஷயம் தான், ஆனா இதை ஒரு பெரிய பிரச்சனையா மாத்திட்டாங்க. பாஜக எம்பி மோதா குல்கார்னி இந்த வீடியோவை தன்னோட எக்ஸ் பேஜ்ல போட்டு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். அந்த சனி வர்வாடா நம்ம இந்துக்களோட சொந்த ஆட்சியின் சின்னம்னோ, அங்க முஸ்லிம்கள் தொழுகை பண்றதை நாங்க அனுமதிக்க மாட்டோம்னோ, இது ஒன்னும் மசூதி கிடையாது, கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற தர்காவைய உடைக்கணும்னு வெறுப்பு பேச்சு பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, இதை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அங்க பதித் பவன் சங்கதானா பிற இந்துத்துவ அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணுனாங்க. கோட்டையில முஸ்லிம் பெண்கள் தொழுகை பண்ணதால தீட்டாயிடுச்சாம், அதை சுத்தம் பண்ணணும்னு மாட்டு கோமியத்தை தெளிச்சிருக்காங்க. இது எவ்வளவு மோசமான காரியம்னு நாடு முழுக்க இதுக்கு பெரிய எதிர்ப்பே கிளம்பி இருக்கு. இப்ப மகாராஷ்டிராவுல உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலுக்காக தான் பாஜக வன்முறையை தூண்டுறதுக்காக இந்த திட்டம் போடுதுன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் தலைவர் சச்சின் சவந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கோட்டையை கட்டின போஷ்வார்களுக்கே அந்த தர்கா இருந்தது பிரச்சனை இல்லைன்னோ, அந்த மோதா குல்கார்னிக்கு மட்டும் என்ன பிரச்சனைன்னு கேள்வி எழுப்புனது மட்டும் இல்லாம தேர்தலுக்காக வன்முறையை தூண்டுற திட்டம் இதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பாஜகவோட சொந்த கூட்டணி கட்சியான தேசியவாத காங்கிரஸ் கூட இதை கண்டிச்சிருக்காங்க. அந்த கட்சியோட ரூபாலி பாட்டீல் தோம்ப்ரே சொல்லியிருக்காரு, பூனேல இந்துக்களும் முஸ்லிம்களும் அமைதியா வாழுறாங்க, இப்ப அந்த மோதா துல்கானி வேணும்னே மத பிரிவினைய உண்டாக்க முயற்சி பண்றாங்கன்னு, பாஜக உடனே இவரை கட்டுப்படுத்தணும்னு, வகுப்புவாத பிரச்சனைய உண்டாக்குவதற்கு இவர் மேல வழக்கு போடணும்னு கோரிக்கையை விடுத்திருக்காரு. நிறைவா, நம்ம இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. எல்லா மதத்திலையும் இருக்கிறவங்களுக்கும் சம உரிமை இருக்கு. அரசியல் ஆதாயத்துக்காக மக்கள் கிட்ட மதத்தோட பேர்ல பிரிவினையை உண்டாக்குறது ரொம்ப ஆபத்தானது. இது நம்ம நாட்டோட ஒற்றுமையும் அமைதியையும் கெடுக்கும். தேர்தல் வரப்போகுதுன்னு மக்களோட உணர்ச்சியை தூண்டி வன்முறையை உருவாக்குற இந்த மாதிரி முயற்சிகளை நம்ம எல்லோரும் சேர்ந்து எதிர்க்கணும்.